உங்களிடம் தான் கேட்கின்றேன். சங்கு நன்றி நன்றி. சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா அவர்களே, நண்பர் ஆனந்தன் அவர்களே, எனக்கு முன்பு பேசி சென்றிருந்த பேச்சாளர்களே, இங்கே இங்கே அமர்ந்திருக்கின்ற தமிழ் தேசிய பற்றாளர்களே, ஊடகவியலாளர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எதிர்வருகின்ற பதினைந்தாம் தேதி நாளை மறுதினம் தியாகி திலீபன் அவர்களின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு ஆரம்ப நாள். பதின் பன்னெண்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தவர். அவர் மறைந்த நாள் இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இந்த தேர்தல் நடக்கின்ற தினம் என்பது இருபத்தி ஓராம் தேதி. தியாகி திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் ஆரம்பிக்கப்பட்ட போது ஒரு உரையாற்றி இருந்தார். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் நிச்சயமாக மரணிப்பேன், ஆனால் நான் மரணித்தாலும் நான் மேலோகத்திலே இருந்து எமது இந்த ஈழத்திலே இருக்கின்ற அவலங்களை ஈழம் விடுகின்ற போது நான் அதை பார்ப்பேன் என்று கூறியிருந்தார். அவர் கூறி முப்பத்தி ஏழாவது ஆண்டுக்கு பிறகுதான் இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கின்றோம். அன்பார்ந்த எமது உறவுகளே, இவ்வாறான தியாகங்களை எமது மண்ணிலே பலர் நடத்தியிருக்கின்றார்கள். மட்டக்களப்பிலே அன்னை பூவதியாக இருக்கலாம், அதைவிட ஐம்பதாயிரம் மாவீரர்களாக இருக்கலாம். இந்த மன்னாருக்குள் இருக்கின்ற வரலாற்றை கூட எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான நிலைமைகள் எல்லாம் ஏற்பட்டதன் நிமித்தம் ஏற்பட்டதன் காரணம் என்னவென்றால், நாங்கள் தொடர்ச்சியாக அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு உரிமையை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருந்தோம். தமிழர்களுக்கு தலையெழுத்து இருக்கின்றது. ஒருவர் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, தலையெழுத்து இருக்கின்றதா? சில விடயங்களை கூறுகின்ற போது கூறுவார்கள், உனது தலையெழுத்து இதுதான் என்று கூறுவார்கள். நான் நான் நிச்சயமாக அதை எந்த மொழியில் இருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் தலையெழுத்து தமிழில் தான் இருக்கின்றது. அந்த தலையெழுத்து என்பது ஆனா, ஆவன்னா, ஈனா, ஈயன்னா, ஊனா. அந்த ஆனா என்பதைத்தான் என்ற தலையெழுத்தைத்தான் தந்தை செல்வா அவர்கள் அகிம்சை ரீதியாக எமது போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். அவர் விட்டு சென்றார். ஆனாவை விட்டு ஆவண்ணாவை தலைவர் பிரபாகரன் அவர்கள் கையில் எடுத்தார் ஆயுதமாக. அந்த ஆனாவும் ஆவண்ணாவும் சென்றதற்கு பிற்பாடு ஈனா என்ற எழுத்தை இப்பொழுது இராஜதந்திர ரீதியாக சென்றிருக்கின்றது. இந்த ஈனாவில் வெற்றி அடைகின்ற போது ஈஎன்னா என்கின்ற ஈழத்துக்கான ஒரு ஒரு அங்கீகாரம் ஊனா என்கின்ற உலகம் அங்கீகரிக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் தான் நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு விடயமாக, ஒவ்வொரு காலமாக, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான அங்கீகாரத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அகிம்சை ரீதியான போராட்டத்தில் நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் மே மாதம் பதினாலாம் தேதி எடுத்த போது தந்தை செல்வா அவர்கள், தந்தை செல்வா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மரணித்ததற்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வடக்கு கிழக்கில் இருந்து இருபத்தி மூன்று தொகுதிகளிலே இருபத்தி மூன்று பேரை நாங்கள் இறக்கி, நான் அல்ல, தமிழர் விடுதலை கூட்டணி மூலமாக இறக்கி பதினெட்டு ஆசனங்களை பற்றி ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருந்தோம்.
அந்த அங்கீகாரம் என்பது அகிம்சை ரீதியான ஆனா என்கின்ற போராட்டத்திலே கிடைத்த விளைவாக நாங்கள் பார்த்திருந்தோம். அதற்கு பிறகு ஆவணா என்கின்ற போராட்டம் இடம்பெறுகின்ற போது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பல மாவட்டங்களிலே இருந்து வடக்கு கிழக்கிலே பலரை இறக்கி இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பெற்றிருந்தோம். அது ஒரு விதமான அங்கீகாரம். இப்பொழுது ஈனா என்கின்ற இந்த விடயத்திலே எந்த ஒரு அங்கீகாரமும் நாங்கள் எடுக்கவில்லை. அதை எடுப்பதற்காகத்தான் இந்த பொது கட்டமைப்பு என்கின்ற அமைப்பின் ஊடாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அதுக்கான அங்கீகாரத்தை பெறப்போகின்றோம். அந்த அங்கீகாரம் என்பது நீங்கள் தமிழர்கள் தமிழர்களாக இருக்கின்றார்களா, அல்லது தமிழர்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்களா, அல்லது ஒரே நாட்டுக்குள் நாங்கள் அபிவிருத்திக்காக அல்லது கம்பரலியா வீதிக்காக அல்லது வேறு வேறு வேலை வாய்ப்புக்காக சோரம் போய் இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. நிச்சயமாக இந்த பதினைந்து வருடங்கள் முள்ளிவாய்க்கால் மௌனித்ததுக்கு பிற்பாடு இந்த பதினைந்து வருடங்கள் என்பது நாங்கள் சிதைந்து போயிருக்கின்றோம். எனக்கு முன்பு பேசியவர்கள் கூறியிருக்கின்றார்கள், தமிழர்களாக சிதைந்திருக்கின்றோம், கட்சிகளாக சிதைந்திருக்கின்றோம், ஒன்றுபட முடியாமல் இருக்கின்றது. சர்வதேச ரீதியில் ராஜதந்திர ரீதிகளிலே பேச்சுவார்த்தைக்கு செல்கின்ற போது அவர்கள் எங்களை நோக்கி பந்தறிகிறார்கள். அது எந்த எவ்வாறான பந்துகள் என்றால், நீங்கள் ஒரு தீர்வை எல்லோரும் இணைந்து ஒரு குரலில் பேசுங்கள் என்கிறார்கள். ஒருவரும் அந்த அவ்வாறு பேச முடியாது என்கின்ற காரணத்தினால் அவ்வாறு சொல்கின்ற போது அவர்கள் தீர்வு தர முடியாது என்கின்ற கையை விரிக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களுக்கெல்லாம் ஒரு விடை கொடுக்க வேண்டிய தேர்தலாக நாங்கள் ஒற்றாக ஒற்றுமையாக ஒரு தீர்வாக ஒரு குரலாக ஒன்றை நாங்கள் நோக்கி செல்ல வேண்டி இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என்கின்ற அந்த எண்பத்தி மூன்று அமைப்புகளும் ஏழு தமிழ் அரசியல் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த முடிவை எடுத்திருக்கின்றது. உண்மையிலே அரியநேத்திரன் என்கின்ற நான் ஜனாதிபதியாக வரமாட்டேன், அது எல்லோருக்கும் தெரியும். என்னிடம் நேற்று ஒரு நண்பர் கேட்டார், சற்றேலா நீங்கள் ஜனாதிபதியாக வந்தால் என்ன செய்வீர்கள் என்று. அப்பொழுது நான் கூறினேன், ஜனாதிபதியாக வந்தால் அதற்கு பிறகு நான் கூறுகின்ற விடயத்தை கூறுவேன், ஆனால் நான் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது என்று கூறி நான் கூறுகின்ற விடயத்தை அவருக்கு கூறியிருந்தேன். நான் விடத்தில் கூறவில்லை. ஆனால் இந்த விடயம் என்பது தனிநபர் தேர்தல் அல்ல. தனிநபர் தேர்தலுக்காகத்தான் சஜித் பிரேமதாச அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். நான் தன்னை என்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கவில்லை, இனத்தை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றேன். இதுதான் வித்தியாசம். இனம் என்பது எங்கள் தமிழ் மக்கள் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இனம் இதுவரையிலே விடிவு பெறவில்லை, விடுதலைக்காக போராடி மாண்டிருக்கின்றார்கள். இதுவரை நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எட்டு ஜனாதிபதிகளால் மாத்திரமல்ல, அதுக்கு பிறகு வந்த இந்த அரசாங்கங்களால் மாற்றப்பட்டிருக்கின்றோம். இலங்கை அரசாங்கம் ஒன்றை நினைக்கின்றது, ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பத்தொன்பதுக்கு பிற்பாடு தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு தமிழர்களின் அரசியல் தீர்வும் மௌனிக்கப்பட்டு விட்டது, உரிமையும் மௌனிக்கப்பட்டது. இனி அவர்கள் அபிவிருத்தி மாத்திரம்தான் அவர்களுக்கு தேவை என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காகத்தான் நாங்களும் இந்த மூன்று ஜனாதிபதிகள் தேர்தலிலும் அவர்களை வாக்களித்திருந்தோம். இப்பொழுது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை முன்னிறுத்திய போது அவர்கள் தென்பகுதியிலே இருப்பதில்லை, இங்கே வருகின்றார்கள். அவர்கள் மாத்திரமில்லை, மனைவி வருகின்றார், பிள்ளைகள் வருகின்றார், சகோதரர் வருகின்றார், முகவர்கள் வருகின்றார்கள் முகவர்கள் வருகின்றார்கள். பலர் கூறுகின்றார்கள், ஒவ்வொரு தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அதை இருக்கின்றது, இதை இருக்கின்றது, இதற்கு வாக்களியுங்கள் என்று கூறுகின்றார்கள். நீங்கள் நன்றாக அந்த மூன்று தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் அழகாக வாசித்து பாருங்கள். எந்த ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் யாராவது வடகிழக்கிலே ஒரு இனப்பிரச்சினை இருக்கின்றது, இனப்பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று யாராவது கூறியிருக்கின்றார்களா? எவருமே கூறவில்லை. சரி, இனப்பிரச்சனை இல்லாவிட்டாலும் இணைந்த வடகிழக்கிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை தர வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார்களா? அது கூட இல்லை. ஆனால் எங்கள் இருக்கின்ற பலர் கூறுகின்றார்கள், அவர் செய்வார், அவர் வெற்றி பெறுவார், அதுக்காக வாக்களிக்கின்றோம் என்று கூறுகின்றார். இது வெற்றிக்காக வாக்களிப்பும் தேர்தல்கள் அல்ல. இனத்துக்காக உரிமைக்காக நாங்கள் பாடுபட்ட போது அதை தராமல் தட்டி கழித்தவர்களை மீண்டும் நாங்கள் ஆசனத்தில் ஏற்றுகின்றது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். இந்த முட்டாள்தனங்களின் மூலமாகத்தான் தமிழர்கள் நாங்கள் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த தேர்தலை நீங்கள் பார்க்கின்ற போது என்றும் இல்லாத, நான் நினைக்கவில்லை, பல தேர்தலை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எல்லா தேர்தல்களையும் விட இந்த தேர்தல் என்பது மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற வடகிழக்கிலே இருக்கின்ற எமது தமிழ் மக்கள் ஒரு ஒருமித்த குரலிலே திரண்டிருக்கின்றார்கள். வெளிநாட்டிலே புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்கள் உறவுகள் பல்வேறுபட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் ஒற்று ஒரு ஒற்றுமையாக திரண்டிருக்கின்றார்கள். இந்த திரட்சி என்பது நிச்சயமாக நாங்கள் பல லட்சம் வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கின்றது என்பதை அவர்களின் புலனாய்வு அறிக்கை இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீர்கள், பல கணிப்பீடு வந்து கொண்டிருக்கின்றது. அதிலே தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நான் நேற்று பார்த்தேன் ஐம்பத்தாறு வீதமான வாக்கு கிடைக்கும் என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது. ஆனால் இந்த இவ்வாறான விடயங்களை ஐம்பது வீத வாக்குகளை தென்னிலங்கை வேட்பாளர் எவரும் பெற முடியாது என்ற செய்தியும் நாங்கள் இதில் எடுத்துக் கூற வேண்டியிருக்கின்றது. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் முழுமையாக தமிழ் மக்களை புறக்கணித்து ஒரு இனவாதியாக இருக்கக்கூடிய கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் தனிச்சிங்கள வாக்குகளை பெற்று வெற்றியீட்டினார். அது ஒருவர் கேட்டதன் மூலமாக, இருவர் கேட்டதன் மூலமாக அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. ஆனால் அந்த நிலை இந்த முறை இல்லை. ஐம்பது வீதமான வாக்கு எவருமே எடுக்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்காகத்தான் அதிலே இருந்து சிலர் புடுங்கி வாக்குகளை பெறலாம் என்று சில யுக்திகளை கையாளுகின்றார்கள். நான் ஒன்றை மட்டும் கூறுகின்றேன். இந்த சயித் பிரேமதாசாவுக்கு பின்னால் நிற்கின்றவர்கள், ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால் நிற்கின்றவர்கள், அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பின்னால் நிற்கின்றவர்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், பொது வேட்பாளருக்கு ஒரு வாக்கை போடுங்கள், முதலாம் இலக்கத்தை, மற்ற ஏனையவருக்கு போடுங்கள் என்ற பிரச்சாரங்களை செய்கின்றார்கள். தயவு செய்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம், நாங்கள் எவரையும் ஆதரிக்க தேவை வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எல்லோருமே இனப்படுகொலை செய்தவர்கள், எல்லோருமே எங்கள் பண்பாட்டு தேசியத்தை கலைத்தவர்கள், பண்பாட்டு தேசியத்தை குலைத்தவர்கள். ஆகவே இவர்களை நம்ப நாங்கள் தயாரில்லை. நீங்கள் போடுகின்ற வாக்கு என்பது நிச்சயமாக ஒரு புள்ளடி, ஒரு சின்னம், அது சங்கு சின்னம் மாத்திரம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதையே நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள். மற்றவர்கள் எதை கூறினாலும் அதை நாங்கள் கேட்க தயாரில்லை. ஆகவே இந்த விடயத்தை நீங்கள் மனதிலே வைக்க வேண்டும். நீங்கள் தெளிவாக இருக்கின்றீர்கள். உங்களுக்கான நான் இந்த தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பித்த போது யாழ்ப்பாணத்திலே இருந்து பத்துவில் பொலிகண்டிலே தொடங்கி பொத்துவிலே எனது பிரச்சாரத்தை முடித்தேன். எட்டு மாவட்டங்களுக்கும் நான் சென்றிருக்கின்றேன். எட்டு மாவட்ட மக்களும் மிகவும் எழுச்சியாக ஒரு ஒரு உணர்வு பூர்வமாக இந்த தேர்தலிலே நாங்கள் ஒரு விடயத்தை கூற வேண்டும் என்பதில் எல்லோருமே இணைந்து விட்டார்கள். அந்த எழுச்சி என்பதை இனி எவராலும் தடுக்க முடியாது. பல வதந்திகள் வரும். இந்த தேர்தல் நெருங்குகின்ற போது பல கருத்துக்கள் வரும். நான் ஒன்றை மட்டும் கூறுகின்றேன். இருபத்தி ஓராம் தேதி காலையிலே வாக்களிப்பு நிலையத்துக்கு போவதற்கு முன்பு சில வேளை இருபதாம் தேதி இரவு சமூக ஊடக ஊடகங்களில் வரலாம், அல்லது துண்டு பிரசுரங்கள் மூலம் சிலர் போடலாம். அரியநேத்திரன் இந்த தேர்தலில் இருந்து விலகிவிட்டார், எக்ஸ் ஒய் சட் ஒருவரை பேரை போட்டு அவரை ஆதரிக்கின்றார், இவ்வாறான செய்தியெல்லாம் வரும். நீங்கள் எதையும் நம்பக்கூடாது என்பதை முன்கூட்டியே கூறுகின்றேன். ஏனென்றால் ஒரு தேர்தல் வருகின்ற போது அதை குலைப்பதற்காக பல சக்திகள் இருக்கின்றது. இப்பொழுது பல தொழில்நுட்பங்கள் பாவிக்கப்படுகின்றது. ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கூட எனது படத்தை போட்டு ஒரு நான் உரையாற்றுவது போல செய்திகளும் கூட வரலாம். எவரும் ஒன்றும் நம்ப தேவையில்லை. நான் ஒரு விடயத்தில் இறங்கினேன் என்றால் அது முடியும் வரை அதை பார்த்துவிட்டு தான் செல்வேன். அதுதான் என் இலக்கு. ஆகவே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த செய்தி வந்தாலும் நம்ப தேவையில்லை. நீங்கள் உறுதியாக, நாங்கள் பல போராட்டங்களை செய்த நாங்கள் எங்களுக்கு அந்த போராட்டத்தின் வடிவங்களை எவரும் எங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. பொங்கு தமிழை செய்திருக்கின்றோம், மெழுகு தமிழை செய்திருக்கின்றோம், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை பேரணி நடத்தி இருக்கின்றோம். எல்லாம் என்னத்துக்காக? ஒரு உரிமையை பெறுவதற்காக. அது போன்றுதான் இந்த போராட்டத்தை ஒரு வித்தியாசமாக நாங்கள் காட்ட வேண்டும். இந்த வித்தியாசம் என்பது அவர்கள் தருகின்ற பரீட்சை பேப்பரில் அவர்கள் தருகின்ற பென்சிலால் அவர்களுக்கு கொடுக்கின்ற பதில். இதுதான் இந்த தேர்தல். நாங்கள் போகின்ற போது இருபத்தி ஓராம் தேதி காலையிலே அந்த வாக்குச்சீட்டு என்கின்ற பரீட்சை பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். பரீட்சை பேப்பரில் நீங்கள் போடுகின்ற புள்ளடி ஒன்றுதான், ஒரே கேள்வி. அந்த நாற்பது கேள்விக்கு புள்ளடி போடுற விளையாட்டெல்லாம் இல்லை. அவங்க தருகின்ற பென்சிலை எடுத்து சங்குக்கு நேரே ஒரு புள்ளடியை போட்டு மடித்து விட்டு வந்தால் அதுதான் உங்கள் நீங்கள் போடுகின்ற பரீட்சை வினாத்தாள். அதுக்கு அழுகிற விடைதான் அந்த பென்சில். அதில் பூசுகின்ற மையை நீங்கள் அதை ஒரு அடையாளமாக அதை பார்க்கலாம். அந்த பூசுகின்ற மை அடையாளத்தை நீங்கள் சங்கு சின்னமாக பாருங்கள். ஆகவே நீங்கள் செய்துவிட்டு வந்து வீட்டிலே இருப்பதுதான் நீங்கள் செய்கின்றது. மிகவும் அவதானமாக, மிகவும் நேர்மையாக, மிகவும் உணர்வாக இந்த விடயத்தை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு பல மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். அந்த மாற்றத்தின் மூலமாக நாங்கள் நாங்களாக தமிழர் தமிழராக வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.